Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர்கள் இன்னைக்கு அவங்களுடைய கொடியை அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அரசியல் வேற, சினிமா வேறங்க. அரசியலுங்கிறது ஒரு தண்டவாளம், சினிமாங்கிறது ஒரு தண்டவாளம். ரெண்டும் இணைக்கணும்னு நினச்சா நிச்சயமாக ஆகாது. இது வேற பாதை, அது அது வேற பாதை, அவ்வளோதான். இதே ஒரு பொதுவான கருத்து தான்.
இல்லை, அதுக்கு முன்னாடி ஆயிரக்கணக்கான பேர் இறந்தாங்க. சென்னையே மூழ்கிச்சு. அப்போல்லாம் எதுவும் போ யாருமே அப்போ விஜய்லாம் வரவே இல்லை. இப்போ வந்திருக்கிறாரு. அது இல்லாமல் அவங்க கட்சி ஆரம்பிக்கும் போது அதுக்கு எப்படி கட்சி பேரே தப்பாக வச்சு வெற்றி கழகம் இக்கு அந்த இதே தப்பாக வந்துச்சு. இது எப்படி இவங்கெல்லாம் இன்னும் லாங் டைம் இது பண்ண முடியும்? ஏற்றுக்க மாட்டாங்க மேடம் ஒருபோதும்.
எதுக்காக செஞ்சாரு? அவருக்கு ஓட்டு போடணும், க இளைஞர் கவர்ச்சி பண்ணணுங்கிறத தான் பண்ணாரு. கொள்கைக்கு என்ன, அவருடைய கொள்கை என்ன? அவர் எத்தனை நாளிதழ் எழுதியிருக்கிறார், எத்தனை கவிதை எழுதியிருக்கிறாரு, எத்தனை கவி என்ன சொல்ல முடியும், என்ன சொல்லுகிறாரு?
நாட்டுக்காக என்ன செஞ்சிருக்காரு?
சுனாமியுடைய சந்திச்சு திராவிட கட்சிகள் தான்.
எவ்வளவோ பேர் இறந்தாங்கல்ல, ஆயிரக்கணக்கான பேர் இறந்தாங்க.
இதெல்லாம் இதெல்லாம் வெக்கக்கேடான விஷயமா இருக்கு எனக்கு.
நடிகர்கள் வந்து இது மாதிரி கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அது வந்து சாத்தியப்படல. இவரது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நாங்கள் அது முடிவு சொல்ல முடியாது. சினிமா வேற, அரசியல் சினிமா ஒன்றா இணைக்க முடியாது. அது போக போக பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும்.
திமுக.
இப்படி இது பெவிகாலோட சிம்பிள், ஃபெவிகால் கம்பெனிக்கார அட்வர்டைஸ்மெண்ட் சிம்பிள். குதிரை என்ன பண்ணால் எலிஃபென்ட் அது மாறி இருக்கும், அந்த எலிஃபென்ட் இப்படி இருக்கும், சின்ன சேஞ்ச் பண்ணிக்கிறார், அவ்வளோதான். இது அப்படியே அந்த ஃபெவிகாலோட பிராண்டு.
அவர் முதல் என்ன கொண்டு என்ன சொல்ல வராருன்னே தெரில. நான் ஒரு விஜய் ரசிகன் தான், இல்லைன்னு சொல்ல. நாளைக்கு நான் ஐடி கார்டு கூட எடுத்துருவேன். ஆனால் நான் ஓட்டு போடணான்னு கேட்டால் சத்தியமாக போட மாட்டேன். ஏன்னா அவங்க என்ன கண்டென்ட் கொண்டு வராங்க, இது வரைக்கும் tamilnadu என்ன பண்ணியிருக்காங்க அது நமக்கு தெரியும் எல்லாமே. ஸோ அதுக்கு அவர் என்ன ஒரு ஆப்போசிட்டாக கொண்டு வராரோ, இப்போ விஜயகாந்த் சார் இருந்தால் அது ஓகே, அதுக்கே நம்ம ஓட்டு போடல, அது நமக்கு தப்பு தான் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல. பட் ஆனால் அந்த மாதிரி அவங்க மாதிரி கண்டென்ட் எதுவும் கொண்டு வந்துட்டு அவர் எதுவும் சொல்கிற மாதிரி இருந்தாருந்தா it okay. ஆனால் இந்த எலெக்ஷனில் அது ஒன்றும் சாத்தியப்படாது. பட் ஆனால் அவரோட மோட்டிவேஷனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் அவர் பின்னாடி சீமான் இந்த மாதிரிலாம் வராங்கல்ல, அதை நம்ம அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அவர் சீமான் கூட போனாலும் சரி, ஏடிபி கூட போனாலும் சரி, அதை நம்ம கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கணும். ஏன்னா bjp கூட வந்தாலும் சரி, அவர் என்ன கொண்டு வர, என்ன கண்டென்ட் கொண்டு வராரு. இப்போ எகேன்ஸ்டாக dmk இது வரையும் சொல்ல, admk எதுவும் சொல்ல, அவர் ஏன் வராருன்னு கூட சொல்ல, ஆனால் வரேன்னு சொல்லியிருக்காரு. வந்தால் நல்லது தான், யாரும் ஒருத்தன் மாற்றா வரட்டும். ஆனால் சீமான் பின்னாடி போயிட்டாரு அப்படின்டா அது அவர் தாளில் அவர் தாளில் அவரே மண்ணடி கூட்டிட்டான்னு அது அர்த்தம்.
எடுபடாதுங்க. அவர் மக்கள்கிட்ட ஒன்றும் இல்லைங்க, சினிமாவில் மட்டும்தாங்க இருக்கார் அவர். அவருக்கு உள்நோக்கம் அவருக்கு சொத்தை காப்பாற்றுறது தானே அவர் செய்கிறாரு.
முதல்ல வந்து அவர் அரசியலுக்கு வரும்போது அவருடைய கொள்கை என்ன இதெல்லாம் சொல்லிட்டு வரணும். இது வரைக்கும் அவர் அந்த மாதிரியான எந்த இதையும் சொல்லலை. அதனால் எந்த மக்கள் அவர் பின்னாடி போவாங்கன்னு தெரியல. ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மெச்சூரிட்டியான மக்கள் வாழ்கிற ஊர். இங்கே வந்து என்ன கொள்கை ஏது இதெல்லாம் சொல்லிட்டு வந்தால் சரியாக இருக்கும். அவர் எதையும் சொல்லாமல் வர்றாரு, பார்ப்போம், பின்னாடி பார்த்தா தான் தெரியும். இப்போதைக்கு ஒன்றும் அவ்வளோ இதாக போகாதுன்னு நினைக்கிறோம்.
அண்ணன் ஸ்டாலின் தான் நல்லா செய்வாங்க, அவர் தான் வரணும். நல்லா எல்லாம் முதியோர் பென்ஷனெல்லாம் தராங்க, நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ அவர் வந்தால் நல்லா இருக்கும் எங்களுக்கு. அவர் இப்போ திடீர்னு வந்துடுவாங்களா? இன்னும் லேட் ஆகும்.
ஆ ஆ வர்றதுக்கு அண்ணன் ஸ்டாலின் நல்லா செய்கிறாங்க, அண்ணன் வரலாம்.
அது வந்தாலும் வந்து ரெண்டு சமமான கட்சிகளில் வந்து அதை சமமான கட்சிகள்லாம் வின் பண்ணி வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் ரெண்டு கட்சியும் பெரிய கட்சி, அது பாரம்பரிய கட்சி. மக்கள் ரெண்டையும் தான், ஒன்று திமுக, ஒன்று அண்ணா திமுக. அதுதான் மக்கள் மனசில் இடம் இருக்குது. ஆனால் புதுசாக வந்தவங்க எல்லாருமே வந்திருக்காங்க, எல்லாருமே நின்றுருக்காங்க. எல்லாரும் நின்று கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு வித்தியாசத்தில் அப்படியே போயிட்டுருக்காங்க. ஆனால் இப்போ வந்திருக்கிறாரு. இதனுடைய வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டி விட்டு பார்த்தா அதனுடைய பின்னாடி தெரியும், துணைப்பிட்டு தெரியும். அது வந்து மக்கள் தான் முடிவு எடுக்கும், நம்ப முடியும்.
இப்போ ரெண்டு பெருங்கட்சிகளை உள்ள ஒரு நடிகர் வந்து இதுக்கு மேலே அரசியல் நடத்தி ஆட்சி அமைக்கிறங்கிறது
எதிர்த்து நீ எதிர்நீச்சல் போட முடியாது.
சாதாரண விஷயங்கள்
சாதாரண விஷயம் இல்லைங்க.
போனாங்க.
வரத்துக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. வாய்ப்பு குறைவு தாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒரு பத்து பர்சன்ட் பேர் ஏற்றுக்குவாங்க.
இன்னைக்கு.
மற்றபடி வந்து அண்ணா திமுக திமுக ரெண்டு கட்சிக்கு தான் வாய்ப்பு இருக்குங்க.
ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு படிச்சுட்டேன்னு சொன்னோட படிக்காதவங்களுக்கும் நல்ல ஒரு நாலேஜ் இருக்குது. அரசியலை பொறுத்த அளவுக்கு காசு கொடுத்தா வாங்கிக்குவாங்க, எல்லாம் பண்ணிக்குவாங்க. ஆனால் யாருக்கு ஓட்டு போகணும் தெளிவாக இருப்பாங்க. அதனால அது இங்கேயும் சாத்தியப்படாது. அதனால் சரத்குமாரும் ஜெயிக்கல, விஜயகாந்தாலையும் ஒன்றும் வர முடியல. பட் admk அலைன்ஸ் வச்சோன்னா அவர்கிட்டையும் வர முடிஞ்சுச்சு. ஸோ அதனால் தமிழ்நாடு மக்கள் எப்பவும் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க, கான்சன்ட்ரேஷனாகவும் இருப்பாங்க. அதை நானும் நம்புகிறேன். நாளைக்கு விஜய் வந்துட்டு அவர் என்ன பண்ணுறாரோ, ஆப்போசிட்டிவாக ஒரு டீமாக வந்தாலும் சரி வரட்டும், வர்றது தப்பு இல்லை. ஆனால் அவர் வந்து அவர் என்ன சொல்ற என்ன பண்ண போகிறாரு? ஏன்னா இது வரைக்கும் அவர் எதுவும் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரா லைவா? இல்லை யார் அவங்க தலைவர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு, அவரும் தெளிவாக பேசுகிறா, எதுக்கு என்ன அவர்கிட்ட கேட்டு சொல்லணும் அப்படிங்கிறாரு. முதல் அவர் வரட்டும், வெளில வந்து பேசட்டும். நம்ம தளபதியை பிடிக்குங்கிறது வேறு, அது ஸ்க்ரீனில் பார்க்குறோம், நம்ம நேரில் பார்க்கல. இப்போ அவர் வர போகிறது நேரில் ஓட்டு கேட்க வர போகிறாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் என்னன்னு பார்க்குறாரோ, ஏன்டா முன்னாடி மாதிரி எம்ஜிஆர் வந்துட்டு நீ ஓட்டு போட நண்பா அப்படின்டா ஓட்டு போகிற ஆளுங்க யாரும் இல்லை. என்ன சொல்ல வராங்க, என்ன சொல்லணுமோ அதையெல்லாம் பார்க்குற ஆளுங்க இங்கே அதிகம் இருக்காங்க. ஆனால் அவர் வரப்போ அவர் கண்டென்ட் என்ன கொண்டு வராரோ அதை பார்த்துட்டு எல்லாம் ஓட்டு போட நான் நம்புகிறேன். நல்லது செஞ்சால் நமக்கு சந்தோஷம்தான்.
செய்யலாம். பட் எனக்கு என்னமோ இவர் வந்து அந்த அளவுக்கு செய்வாரா? ஒன்றும் ஒரு பேஸ் இல்லாமல் வராரு. எந்த அளவுக்கு இவர் பின்னாடி மக்கள் போவாங்க அதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். கொள்கை ஃபஸ்ட்டு சொல்லணுங்க, அதுக்கப்புறமா தான் இவர் பின்னாடி மக்கள் போகிறதா வேணாவா அப்படி ஒரு முடிவு எடுக்க முடியும்.
அதே மாதிரி இப்போ வந்து முதலமைச்சர் வந்து நல்ல திட்டங்கள், மகளிருக்கான திட்டங்கள், இந்த புதல் புதிய புதல் திட்டங்கள், புதுமை பெண் திட்டம் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அதனால மக்கள் வந்து இன்னைக்கு பெண்கள் மக்கள் எல்லாமே பொதுப்படையாக நல்லா விரும்புகிறாங்க முதலமைச்சரை. இன்னைக்கு உலகமே பாராட்டிருக்கிற அவர் மு திறமைகள் வந்து பணிகளை. அதனால வந்து இவருக்கு ஈடையாக இனியா இனிமேல் ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வர முடியாது.
அரசியலுக்கு வந்து ரைட்டு தான், நெக்ஸ்ட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல தலைவர் தான்.
ஆனால் மக்கள் அதுக்கான இதை வந்து மக்கள் தான் முடிவு பண்ண வேண்டியது.
அந்த காலத்தில் வந்திருப்பாங்க, இந்த காலத்துக்கு ஏற்றுக்காது.
அந்த காலம் வேற.
அந்த காலத்துக்கு என்னுடைய வேறு, அன்றைக்கு படிப்பறிவு இல்லாத காலம், இன்றைக்கு படிப்பறிவு வந்த காலம். அதனால் ஏற்றுக்க மாட்டாங்க. மிகச்சிறந்த பாணியில் போயிட்டு இருக்கிறதுனால அந்த திட்டங்கள் ஈடுபடாது.
இன்றைய முதல் முதல் இப்போ இருக்கிற முதலமைச்சர் வந்து திட்டங்கள் வந்து உலகமே பாராட்டுற அளவுக்கு இன்னைக்கு திட்டங்கள் செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க.
இதுதான்
அதை யாராலையும் வெல்ல முடியாது. என்றைக்கும் இவர் தான் முதலமைச்சர். இவருடைய திமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டு நிரந்தரமாக மலரும்.
அந்த காலத்தில் வந்திருப்பாங்க, இந்த காலத்துக்கு ஏற்றுக்காது.
அந்த காலம் வேற.
அந்த காலத்துக்கு என்னுடைய வேறு, அன்றைக்கு படிப்பறிவு இல்லாத காலம், இன்றைக்கு படிப்பறிவு வந்த காலம். அதனால் ஏற்றுக்க மாட்டாங்க.
முதல்ல என்ன ஆரம்பத்தில் ஒரு விஜய் ஆர ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி இது இது கமலஹாசன் மற்ற கட்சிக்காரர்கள்லாம் எப்படியோ ஆரம்பிச்சிருக்காங்க. மக்கள் மனசில் வந்து ஒரு எண்ணம் வரணும். அதாவது அம்மா கூட என்ன சொல்லிச்சு, மக்களால் நான் மக்களுக்காக நான் மக்கள் மாதிரி மனசில் வந்து பதியணும். நான் நல்லபடியாக நல்லா செஞ்சுருக்காங்க கொண்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு மக்களால் பார்த்து அவங்க தேர்ந்தெடுக்கணும். அதான் மனசு இது மக்கள் மத்தியில் நல்ல இதாக இருந்து வந்தால் நல்ல நம்பிக்கை தான். அவங்க ம மனசில் நல்லா பதிஞ்சு ப பரவாயில்ல, அதாவது அவங்க வந்து நல்லபடியாக வந்தாங்கன்னா நல்லா செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்தால் அவங்க ஏற்றுக்கிடுவாங்க தான். அதுக்கு தகுந்த மாதிரி மக்கள் ம மத்தியில் போய் வேலை பார்த்து அவங்க வந்து இது இது பண்ணணும், பதிய வைக்கணும். இது ஸ்டாலின் எத்தனையோ இதெல்லாம் நலத்திட்டங்கள்லாம் எத்தனையோ செஞ்சுருக்காங்க கொண்டிருக்காங்க. அதனால் வந்து அவங்க உள்ளெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது. மக்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அது மாதிரி இவங்க செஞ்சு வந்தாங்கன்னா அதை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
அந்த கொடியில் அந்த கொடியில் டிஃப்ரெண்ட் என்னன்னா, நாங்கள் மீன் இந்த இதுல இருக்குதுங்க இல்லையா, ரிப்பன் பில்டிங்கில் அந்த கொடியில் இருக்கிற மீன் அம்பு சிம்பிள் இருக்குதுல்ல, அந்த சிம்பிள் மட்டும்தான் அவர் டிஃப்ரெண்ட்டாக எலிஃபெண்ட்டை வச்சுக்கிறாரு. மற்றபடி அந்த ரெண்டு மேலே இருக்கிற ரெட்டு எல்லோ ரெட்டு இது ரெண்டுமே நாங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிக்குது. இப்போ இவர் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணாருன்னு தெரியல.